இன்றைக்கி நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் ஒரு சைட்டு பார்க்க தான் வந்திருக்கோம். 3 சென்ட் இடம் வந்து ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு. சைட்டை சுற்றி பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வியூ எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்த வந்து இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு பக்கத்தில் இருக்க, அதனால தான் இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறேங்க. ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை, திருச்செந்தூர் கடற்கரை தான் சுற்றி உங்களுக்கு தெரியும். சைட்டை சுற்றி காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, 2 கிலோமீட்டர் தூரத்தில். அதாவது இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தெரியும். அந்த இருக்குது பார்த்தீங்களா திருச்செந்தூர் கோயில் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைடு வந்து நம்ம போக முடியாது, ஏன்னா நடந்து போகிறதா இருந்தால் போகலாம். மற்றபடி நம்ம ரோடு வழியில் போகணுன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் மெயின் ரோடு இருக்கும். அந்த மெயின் ரோட்டில் இருந்து நம்ம போகலாங்க. இந்த சைட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு ஃபெசிலிட்டி, அதாவது கன்னியாகுமரி, மதுரை, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இந்த இடத்த சுற்றி இருக்குது. வித்தின் 5 கிலோமீட்டருக்குள்ளே எல்லாமே இருக்குங்க. ஸோ காலேஜ் பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸு எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த இடத்த சுற்றி இருக்குது. ரெண்டாவது மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்தனா இருக்கனாலும் இருக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து வீடு கட்டி நான் வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த இடம் வந்து ஒரு அருமையான இடங்க. சைட்டை சுற்றி ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. திருச்செந்தூர் பக்கத்தில் நிறைய பேர் வந்து இடம் இருக்கா, லோ பட்ஜெட்டில் இடம் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இந்த இதில் வந்து மொத்தம் 3 சென்ட் இருக்குது. சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 9 லட்ச ரூபா. பட்டா பத்திரம் எல்லாம் பக்கா டாக்குமெண்ட்டும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தால் இடத்த பற்றி, இல்லை ரூம் வாடகை பற்றி, இல்லை திருச்செந்தூர் சைடில் இருக்கிற ஃபார்மிங் லேண்டை பற்றி எது டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக சொல்கிறேங்க. பாய்.